கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். ரோமருக்கு எழுதின நிருபம் ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை தியானிப்போம். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதி விசுவாசத்திற்கென்று அந்த அந்த சுவிசேஷத்தினாலே வெளிப்படுத்தப்படுகிறது. அன்பானவர்களே, பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் விசுவாசம் என்றால் என்ன நினைக்கிறார்கள்? தேவன் மேல் நாம் வைக்கும் நம்பிக்கை உண்மைதான், அது விசுவாசம்தான். மற்றும் நாம் குறிப்பிட்ட ஒரு காரியத்தை விசுவாசித்து பெற்றுக்கொள்வது, இந்த ரெண்டு காரியங்களும் உண்மைதான். நாம் தேவன் மேல் வைக்கிற நம்பிக்கை அதுதான் விசுவாசம். அடுத்து நாம் குறிப்பிட்ட சில காரியங்களை விசுவாசத்தினால் பெற்றுக்கொள்வது, எப்படியாவது நான் விசுவாசிச்சா கிடைக்கும் என்பது. இந்த ரெண்டு காரியங்களிலே அடங்கி விட்டார்கள். ஆனால் மெய்யான விசுவாசம் என்ன என்பது சிந்திக்க மறந்து விட்டார்கள். இங்க சொல்லப்பட்டிருக்கிறது, உண்மையான விசுவாசம் என்பது நாம் தேவ நீதியை பெறுவது. அன்பானவர்களே, பரிசுத்தம் இல்லாமல் தேவன் ஒருவனையும் தரிசிக்க முடியாது. பாவி அல்ல, நீதிமான் தான் தேவ ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். அப்படி இருக்கும்போது யார் நீதிமான்? மனிதன் தன் செயல்கள் மூலமாக நீதிமானாக அவன் நித்திய ஜீவனுக்குள் போக முடியாது. அப்படி இருக்கும்போது மனிதன் மனிதனுக்கு தேவன் தேவ நீதியை கொடுத்து அவனை பரலோகத்திற்கு சேர்த்துக் கொள்ளுகிறார். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் நம் தண்டனையை ஏற்றுக்கொண்டிருக்கிறாரே, அவரை விசுவாசிக்கும் போது தேவ நீதி நமக்கு கிடைக்கிறது. அந்த தேவ நீதியை கொண்டு நாம் தேவ ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுகிறோம். இந்த சத்தியத்தை எல்லாரும் மறந்து விட்டார்கள். இந்த சத்தியத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறவர்கள் அவர்கள் விசுவாசம் மூன்று விதங்களாயிருக்கும். ஒன்று, விசுவாசத்துல நம்பர் ஒன், தேவனுடன் தேவனோடு ஆழமான பிணைப்பை வைத்துக் கொள்வது, டீப் ரிலேஷன்ஷிப் வித் காட். அது முதலாவது விசுவாசத்திற்கு அறிகுறி. இரண்டாம் அறிகுறி தேவனுக்கு உண்மையாக இருப்பது, அதுதான் விசுவாசத்தின் இரண்டாவது அறிகுறி. கடைசி மூன்றாவது விசுவாசத்தின் அறிகுறி தேவ சித்தத்தை ஏற்றுக்கொண்டு செயல்படுவது. இந்த மூன்று ரகமான விசுவாசத்தின் அறிகுறிகளை பெற்ற நீதிமான் தான் பிழைப்பான். அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது, விசுவாசி நீதிமான் விசுவாசத்தினால் பிழைப்பான் என்று. அது மட்டுமல்ல, அவன் அவனுக்கு எல்லாம் கூடும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட தேவ நீதியை பெற்று தேவனோடு ஆழமான பிணைப்பில் இருந்து தேவனுக்கு உண்மையாயிருந்து தேவ சித்தத்தை ஏற்றுக்கொண்டு செயல்பட செயல்படத்தக்க விசுவாசம் நமக்கு இருக்கிறதா? சிந்தித்து பார்க்கலாம். இதுதான் விசுவாசத்தினுடைய முழு விதமான ஒரு பதில்.
ஆகையால் அன்பானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் இருக்கும்போது நாம் நிச்சயமாய் பிழைத்து நமக்கெல்லாம் கூடும் என்பதை நாம் உறுதி செய்து கொள்ளணும். அது மட்டுமல்ல, விசுவாசம் என்பது வழிபாடு மட்டுமல்ல. ஏனென்றால் இப்பொழுது விசுவாசம் என்பது ஒரு மத வழிபாடாக மாற்றிவிட்டார்கள். விசுவாசம் ஒரு மத வழிபாடல்ல, விசுவாசம் தேவ வழிகளில் நடப்பது. கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.